சுவையான உப்பு உருண்டை ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு டம்ளர் பச்சரிசியை நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை மிக்சியில் போட்டு ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி, அரை டம்ளர் தண்ணி, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிடுவோம். இப்போ கடுகு, உளுந்து ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, பொடிசாக கட் பண்ண வெங்காயம், பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவையும் இது கூட ஊற்றிக்கிடலாம். மாவு ஊற்றினோன்னே இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து அரைமுறி தேங்காய் அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை ஆற வச்சு நம்ம வந்து உருண்டைகளாக வந்து உருட்டி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேஃபுக்கு நீங்கள் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்ததுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் வந்து வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.